எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாய் கொண்டாய். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அல்லேலூயா. வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஆமென். ஏனென்றால் யோபுவை சுற்றிலும் கர்த்தர் ஆமென் வேலி அடைத்தது போல ஆமென் தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளை என் கர்த்தர் ஆமென் ஆமென் வாதை உன் கூடாரத்தை அணுகாதபடி, என் தேவன் பொல்லாப்பு உனக்கு நேரிடாதபடி என் கர்த்தர் உன்னை பாதுகாக்கிறார். இந்த ஒரு வார காலமளவும் கர்த்தர் உன்னை கண்ணின் மணி போல என் ஆண்டவர் பாதுகாத்து இந்த ஏழாவது நாள் ஓய்வு நாளிலே ஏன் தேவனை ஆராதிக்க வந்திருக்கிறோம், ஏன் ஆண்டவரை துதிக்க வந்திருக்கிறோம் என்றால் என் கர்த்தர் ஆறு நாளும் என் கூடவே இருந்தார். அல்லேலூயா. வேடனுடைய கண்ணுக்கு என்னை தப்பு வைத்தார். வாதை என் கூடாரத்தை அணுகாதபடி பல முறை அமை சத்ருவன் வாதில் வந்து எட்டி பார்த்து உன்னை தொடாதபடி என் கர்த்தர் உனக்கு அடைக்கலமாயிருந்தார். சிலப்ப நம்ம நினைப்போம், அல்லேலூயா, என் வாழ்க்கை கூட நான் எண்ணி முடியாது அதிசயங்களை ஆண்டவர் ஒவ்வொரு நிமிஷம் உங்களுடைய வாழ்க்கையில செய்கிறார். அல்லேலூயா. கீழே வாசிக்கும் பொழுது பாருங்கள், உங்கள் வழிகள் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுகிறார். பாத்தீங்களா? நீங்க நினைக்கலாம், ஆமென் ஸ்தோத்திரம், என் கூட யாருமே இல்லை என்று. இல்லைங்க. உங்க நீங்கள் வேலை செய்திருந்தாலும், நீங்கள் தனிமையாய் ஓடி இருந்தாலும், உங்க கூட தேவனுடைய தூதர்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். அல்லேலூயா. நீ சோர்ந்து போகிற வேளையிலே, நீ கலங்கி போகிற வேளையிலே, நீ தடுமாறுகிற வேளையிலே, ஆமென் ஸ்தோத்திரம், நீ மனம் பதறுகிற வேளையிலே என் கர்த்தர் கூடவே இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நான் உன்னை தூதர்களை கொண்டே நான் உன்னை பாதுகாப்பேன். உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி தம்முடைய தூதர்களை கட்டளையிடுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆபத்து ஒருவேளை நம்மை சூழ்ந்து வருகிற வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிற, உன் வழிகள் எல்லாம் உன்னை காக்கும்படி யார் உனக்கு கண்ணி வைக்கிறார்களோ, யார் உனக்கு விரோதமாய் எழும்புகிறார்களோ, யார் உன்னை அமை இல்லாமல் ஆக்கி விடுகிறார்களோ, ஆமென் ஸ்தோத்திரம், கர்த்தர் சொல்லுகிறார், அவர்களை பார்த்து நீ பயப்பட வேண்டாம், ஏனென்றால் நான் உன் தூதர்களை கொண்டு நான் உன்னை பாதுகாக்கிறேன். கீழே வாசிக்கும் பொழுது பாருங்கள், உன் பாதம் கல்லில் இடராதபடி ஆமென் ஸ்தோத்திரம், அவர்கள் உன்னை தங்கள் கைகளினாலே ஏந்தி கொண்டு போவார்கள். அவர் உன்னை ஏந்துகிறார்கள். அல்லேலூயா. ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போகிறது போல உங்களை சுமந்து கொண்டு போகிறார். அல்லேலூயா. இல்லைன்னா நம்ம இங்க இருக்க முடியாது, இந்த இடத்துல இருந்து ஆராதிக்க முடியாது. அல்லேலூயா. எவ்வளவோ சூழ்ச்சிகள் நமக்கு விரோதமாய் வைத்திருந்தாலோ, எவ்வளவோ ஆமென் ஸ்தோத்திரம் மரண கட்டுகள் உன் வாழ்க்கையில வந்திருந்தாலோ, என் ஆண்டவர் சொல்லுகிற, உன் பாதம் ஆமென் கல்லில் இடராதபடி நான் உன்னை ஏந்தி கொண்டு போவேன்.
அவருடைய வலது கரத்தினாலே உங்களை ஏந்தி கொண்டு போகிறார். அல்லேலூயா. கீழே வாசிக்கும் பொழுது ஒரு சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்தாலும் வா ஆமென் ஸ்தோத்திரம், பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் நீ மிதித்து போடுவாய். அப்ப நீங்க உன்னதமான மறைவில் இருக்க வேண்டும். ஆமென் ஸ்தோத்திரம். அப்பந்தான் இந்த அடைக்கலம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அல்லேலூயா. நீங்கள் உன்னதமான மறைவில் இருந்து உங்களுடைய வழிகள் கொஞ்சம் பிசுகினால் போதும், ஆண்டவர் உங்களை கைவிடுவார். அல்லேலூயா. தேவன் உங்களுடைய தூதர்கள் உங்களை காப்பாற்ற மாட்டார். ஆமென் ஸ்தோத்திரம். உன் வழிகள் எல்லாம் உங்களை ஏந்தி கொண்டு போக மாட்டார். நீங்கள் தேவனுடைய பாதத்திலே, தேவனுடைய கரத்திலே நீங்கள் இருக்கிற பொழுது தேவன் உங்களுக்கு அடைக்கலமாயிருப்பார். அதான் வேதம் சொல்லுகிறது, சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நடந்தாலும் ஆமென் ஸ்தோத்திரம், பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். அந்த வல்லமையும் அதிகாரத்தையும் தேவன் தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். கீழே வாசிக்கும் பொழுது பாருங்கள், அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடினால் நான் அவனை விடுவிப்பேன். அல்லேலூயா. ஆண்டவர் மேலே யாரெல்லாம் வாஞ்சையா இருக்கிறீர்களோ, ஆமென் ஸ்தோத்திரம், அவர்கள் எந்த நெருக்கடிகள் இருந்தாலோ, எந்த ஆபத்து அவருடைய வாழ்க்கையில சூழ்ந்திருந்தாலோ என் கர்த்தர் அவரை விடுவிப்பார். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அவர் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடினால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் நான் வைப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. உயர்ந்த அடைக்கலம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறது. ஹல்லேலூயா. நீங்கள் மேலே ஒவ்வொரு வசனத்தை வாசித்து பாருங்கள், எல்லாம் அடைக்கலம் தான் இருக்கிறது. ஹல்லேலூயா. அவரை விட்டு நீங்கள் ஆமென் ஸ்தோத்திரம் வலதுபுறமோ இடதுபுறமோ சாய்ந்து இருக்காமல் ஒவ்வொரு நிமிஷம் கர்த்தருடைய சந்நிதியில் நீங்கள் உண்மையா இருப்பீர்களானால் இந்த வருகிற எல்லா ஆபத்திலிருந்தும் என் கர்த்தர் உன்னை விடுவிப்பார். ஆமென். வேதம் சொல்லுகிறது பாருங்கள், அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான். அல்லேலூயா. அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருள் செய்வேன். ஆபத்திலே நானே அவனோடு கூட இருந்து அவனை தப்புவித்து அவனை நான் கனப்படுத்துவேன். அல்லேலூயா. இங்கே இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு காரியங்களும் சம்பவித்திருக்கலாம். அல்லேலூயா. ஆமென் ஸ்தோத்திரம். ஆபத்துக்கள் நமக்கு வாழ்க்கையில வந்திருக்கலாம். ஒரு போல வேடனை போல சத்துருக்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்திருக்கலாம். அல்லேலூயா. ஆனாலும் இந்த அமை தொண்ணூற்றி ஒன்னாம் சங்கீதம் ஒன்று முதல் அமை பதினாறாம் வசனத்தை நீங்கள் கடைசி வரை ஆராய்ந்து நிதானித்து நீங்கள் வாசித்து பாருங்கள். அந்த வசனம் ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளை தேற்றிக் கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. தேவன் நமக்கு அடைக்கலமானவர். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது பாருங்கள், அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவை கொடுப்பேன்.
ஆபத்து வருகிற நேரங்களிலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு தேவன் அவரை விடுவிக்கிறார். ஹல்லேலூயா. வேதத்தை வாசிக்கும் பொழுது பாருங்கள், ஆபத்து காலத்தில் நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். ஹல்லேலூயா. எவ்வளவோ ஆபத்துகள் வந்திருக்கலாம், எவ்வளவோ பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில வந்திருக்கலாம், எவ்வளவோ போராட்டங்கள் வந்திருக்கலாம். ஹல்லேலூயா. ஆனால் என் கர்த்தர் எல்லாவற்றிலும் என்னை விடுவித்து இதுவரையும் என்னை உயிரோடு பாதுகாத்து, ஓ என்னை ஒரு சபையிலே கர்த்தர் என்னை சேர்த்து என்னை சாட்சியா என்னை நிறுத்தினாரே. ஓ அதை நினைத்து என் உள்ளமெல்லாம் ஆண்டவருக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது. ஆமே, அவர் எனக்கு அடைக்கலமானவர். ஆபத்து நேரத்திலே, ஆபத்து வருகிற நேரத்திலே, ஓ எல்லா காரியத்திலும் இருந்து என்னை விடுவித்து என்னை பாதுகாத்து இதுவரையும் என்னை நடத்தின தேவனுக்கு நான் நன்றி உள்ளவனாய் இருப்பேன் என்று ஒவ்வொரு நிமிஷமும் கர்த்தரிடத்தில் நாம் ஆராய்ந்து பார்ப்போமானால், ஓ வருகிற ஆபத்திலிருந்து உன்னை விடுவிக்கிற தேவன் அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.